அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. இந்த மஞ்சள் நிற பூவின் பெயரின் பிற்பகுதி நம் தேச தந்தையை நினைவுபடுத்தும். சூரியகாந்தி. 8. இடமிருந்து வலம். கூட்டம், கும்பல். 2. மேலிருந்து கீழ். நினைவுகொள் ஆங்கிலத்தில் ரிமெம்பர். ரி இருக்கு மே இம் ப இர். 11. இடமிருந்து வலம். பொருள், அர்த்தம். 9. மேலிருந்து கீழ். ஐந்தாவது ராசி சிம்மம். 12. இடமிருந்து வலம். வீரர், மறவர். வீரர்னா மறவர். 9. இடமிருந்து வலம். அரியணை, அரியணை, சிம்மாசனம். 4. மேலிருந்து கீழ். நெற்றியில் இட்டுக்கொள்வது திலகம். 6. இடமிருந்து வலம். இலக்கு, இலக்குனா லட்சியம். ல இருக்கு, லட்சியம். 5. மேலிருந்து கீழ். நூலை இதில் கோர்ப்பர். நூலை இதில் கோர்ப்போம். ஊசி, ஊ தான் போடணும், சி இருக்கு. 7. மேலிருந்து கீழ். கிரேக்கர், யவனர். யா இருக்கு, வ ந இர், யவனர். 3. மேலிருந்து கீழ். காதல் கொண்டேன், ஓவியம் ஆகியவற்றில் எந்த வார்த்தையை இதோடு சேர்த்தாலும் அது ஒரு தமிழ் திரைப்பட பெயர். காதல், கா இருக்கு, இல் இருக்கு, கா தான் இருக்கு. காதல். 10. மேலிருந்து கீழ். மயிலாடுதுறை முன்பு இப்படி அழைக்கப்பட்டு வந்தது. மாயவரம், மாய வ ரயும், மாயவரம். 14. இடமிருந்து வலம். டேஷ் தழும்பாது. நிறை குடம் தழும்பாது. நிறை குடம், நிறை குடம் தளும்பாது. 11 மேலிருந்து கீழ். விக்ரம் நடிப்பில் வெளியான திரைப்படம் ஒன்று. அந்நியன். ஆ இருக்கு, நீ இன் அந்நியன். 15 மேலிருந்து கீழ். ஒரு வகை தோல் வியாதி. சரி, அது அப்புறம் பார்ப்போம். 18 இடமிருந்து வலம். அடக்கம் என்பதற்குள் ஆங்கில வாத்து. ஆங்கில வாத்து டக்கு ட இக்கு. 19 இடமிருந்து வலம். யானையின் தனித்தன்மை டேஸ் பிக்கை. என்ன பிக்கை? தும்பிக்கை. து இம். அப்போ 15 மேலிருந்து கீழ். ஒரு வகை தோல் வியாதி குஷ்டம். கு இருக்கு, இசு தான் போடணும், தா இருக்கு, இம் இருக்கு. 16 இடமிருந்து வலம். டேஷ் போன தெய்வம் குறுக்கே வந்தது போல். கும்பிட போன தெய்வம். இம் பி ட இப் கும்பிட போன தெய்வம். 16 மேலிருந்து கீழ். டேஷ் சேர்ப்பது போல் சேர்த்து வைத்திருந்த பணம் கொள்ளை போனதே. குருவி சேர்ப்பது போல். கு இருக்கு, ரு வி குருவி. 20 இடமிருந்து வர. பூட்டை திறக்க இது தேவை. பூட்டை திறக்க சாவி தேவை. சா மட்டும்தான் போடணும், வி இருக்குது. 17 மேலிருந்து கீழ். ஜென்மம் பிறவி. பி இருக்கு, ர வி பிறவி. 21 இடமிருந்து வலம். ரகம் வேறு சொல். ரகம் விதம் விதமாக விதம் வி த இம். 13 மேலிருந்து கீழ். தெளிவற்ற நிலை குழப்பம். ப இம் குழப்பம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.